நீந்த துறவி என்னும் தோள் தோணி கண்டீ
Authentic traditional Brahmana.
துறவி என்னும் தோள் தோணி கண்டீ நிறை உலகில்
பார்க்கவே அழகா இருக்கு.
பொன்மாலை
ஓம் நம சிவாய.
உன்மாலை மாதவன் உனக்காழி உனக்காழி சம்பந்தகம் தன்மாலை ஞானத்தமிழ் உனக்காழி சம்பந்தன் தன்மாலை ஞானத்தமிழ் பிறவி என்னும் பொல்லா பெருங்கடலை நீந்த துறவி என்னும் தோள் தோணி கண்டீர் ஞான சம்பந்தன் தன்மாலை ஞான தமிழ் ஞான சம்பந்தன் தன்மாலை ஞான தமிழ் தமிழ் வேதமோ நீயே வேள்வியும் நீயே வேதமோ நீயே வேள்வியும் நீயே நீதியோ நீயே நின்மலர் நீயே வேதமோ நீயே நுண்ணியோ நீயே நீதியோ நீயே நின்மலர் நீயே நீதியோ நீயே நின்மலர் நீயே நின்மலர் நீயே புண்ணியம் நீயே.
ஒரு பத்து நிமிஷம் உட்காரலாம்.
ஆ நீயே புனிதல் நீயே புண்ணியல் நீயே புனிதல் நீயே பண்ணியல் நீயே பழம்பொருள் நீயே புண்ணியம் நீயே புனிதல் நீயே பண்ணியல் நீயே பழம்பொருள் நீயே ஒளியும் நீயே ஏ ஒளியும் நீயே உலகமோ நீயே ஒளியும் நீயே உலகமோ நீயே தாயும் நீயே தாயும் நீயே தந்தையும் நீயே ஊழியும் நீயே உலகமோ நீயே தாயோ நீயே தந்தையோ நீயே விண்முதல் பூதம் ஆ ஆ ஆ விண்முதல் பூதம் ஐந்தவை நீயே விண்முதல் பூதம் ஐந்தவை நீயே புத்தியோ நீயே முத்தியோ நீயே விண்முதல் பூதம் ஐந்தவை நீயே புத்தியோ நீயே முத்தியோ நீயே தாயோ நீயே தந்தை நீயே ஊழியோ நீயே உலகமோ நீயே விண்முதல் பூதமோ ஐந்தவை நீயே புத்தியோ நீயே முத்தியோ நீயே. ஆ ஆ நாயகி நான்முகி நாராயணிக்கை நளின பஞ்ச சாயகி சாயகி சாம்பவி சங்கரி சாயகி சாம்பவி சங்கரி சாமடை சாதினச்சு வா வாயகி மாலினி சூலினி வாராகி மாதங்கி என்று ஆயகி ஆதி உடையாள் சரணோ அரண் நமக்கே. ஆயகி ஆதி உடையாள் சரணோ அரண் நமக்கே. பத்து விரல் மோதிரம் எத்தனை பிரகாசம் அது பாதக அன்னை கொடுசோ. பச்சை வைடூரியம் பிச்சையாயிழைத்திட்ட பாத சிலம்பின் ஒலியோ. முத்து மூக்குத்தியும் ரத்தின பதக்கமும் மோகன மாலை அழகோ. முழுவதும் வைடூரியம் புஷ்பராகத்தினால் பொழிந்திட்ட தாலி அழகும். சுத்தமாயிருக்கின்ற காதினில் கம்மலோ செங்கையில் பொங்கங்கணம். ஜெகமெல்லாம் விளை பெற்ற முகமெல்லாம் ஒளியுற்ற திரு காதின் கொப்பின் அழகும். அத்தி வரதன் தங்கை சக்தி சிவரூபத்தை அடியனால் சொல்ல திறமோ. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அம்மை காமாட்சி உமையே. அம்மை காமாட்சி உமையே. புமியதனில் பிரபுவான புகலியில் வித்தகர் போல அமுதகவி தொடைவாள் அடிமை தனக்கருள்வாய். புமியதனில் பிரபுவான புகலியில் வித்தகர் போல அமுதகவி தொடைவாள் அடிமை தனக்கருள்வாய். கவரி எரி தருமாள் கலியகல் விட்டருள்வோன் நம சிவய பொருளோன் ரஜதகிரி பெருமாள். நம சிவய பொருளோன் ரஜதகிரி பெருமாளே. நம சிவய பொருளோனே ரஜதகிரி பெருமாளே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
அருள்மிகு கற்பகாம்பாள் உடனாய கபாலீஸ்வரர் திருக்கோயிலின் பன்னிரு திருமுறை விழாவில் பதினோராம் நாள் பதினொன்றாம் திருமுறை பணுவல்களை இசை நிகழ்ச்சியாக வழங்கிய காஞ்சிபுரம் மாவட்ட அரசு இசைப்பள்ளியின் தேவார இசை விரிவுரையாளராக விளங்கும் உயர்திருவாளர் பன்னிசை மணி திருமுறை கலாநிதி உயர்திருவாளர் நெய்வேலி சிவராஜபதி ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்து மகிழ்ந்து திருவருட் பிரசாதத்தை வழங்கி நினைவு பரிசினை வழங்குகிறார். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வழிபாட்டு அமைப்பினருடைய நிறுவனர் அவர்கள். அதனைத் தொடர்ந்து கல்லிடைக்குறிச்சி உயர்திருவாளர் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படும் வயலின் வித்வான். உயர்திருவாளர் மாதேஸ்வரன் அவர்கள் மிருதங்கம். தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரியின் முகர்சிங் இசை பேராசிரியராக விளங்கும் உயர்திருவாளர் ரகுராம் அவர்கள் முயற்சி வித்வான். நம்முடைய வேண்டுகோளுக்கு இணங்கி நம்முடைய திருக்கோயிலிலே வருகை தந்து பன்னிரு திருமுறை விழாவில் பதினோராம் நாள் திருவிழாவை இனிமையாக நடத்தி தந்த ஓதுவாமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் அவரது குழுவினருக்கும் இந்த நிகழ்ச்சியின் ஏற்பாட்டாளர்கள் சார்பாகவும் திருக்கோயிலுடைய மதிப்பிற்குரிய இணையாணையர் மற்றும் அறங்காவலர் தக்கார் அவர்களுடைய சார்பாகவும் இருந்து கேட்ட அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றி உரித்தாக்கி இனி தொடங்க இருக்கும் நிகழ்ச்சி பனிரெண்டு நாயன்மார்கள் அருளி செய்த பதினோராம் திருமுறையாகிய திரு ஆலவாயுடையார் உள்ளிட்ட காரைக்காலம்மையார் உள்ளிட்ட பனிரெண்டு நாயன்மார்கள் அருளி செய்த பதினோராம் திருமுறையின் சிறப்புரையை வழங்க வருகை தருகிறார் சென்னை பல்கலைக்கழகத்தின் தமிழ்துறை மேனாள் தலைவர், சமீபத்தில் தமிழக அரசினால் பாராட்டப்பெற்ற டாக்டர் அரங்க ராமலிங்கம் ஐயா அவர்கள் மேடை ஏறுகிறார்கள்.
மதிப்பிற்குரிய முனைவர் பேராசிரியர் தமிழக அரசின் வள்ளலார் விருது பெற்றவர் டாக்டர் அரங்கராமலிங்கம் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்ந்து திருவருட் பிரசாதத்தை வழங்கி நினைவு பரிசினை வழங்குகிறார் உயர்திருவாளர் பாலமுருகன் ஐயா அவர்கள். நிகழ்ச்சி இதோ தொடங்குகிறது.